அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நாளுக்கொரு நற்சிந்தனை தொடரிலே ஸ்ரீமத் சுவாமி Chidbhavananda அவர்களின் அருள் விருந்து உபதேச வாக்கியங்களில் மனிதனது சிற்றியல்பு என்னும் பெரும் தலைப்பின் கீழ் அருபகைவர் என்ற உட்தலைப்பில் ஆசை என்பதை பற்றி ஆராய்ந்து வருகின்றோம். அதில் ஆசையினால் வரும் கேடுகள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள இரண்டாவது சிந்தனையை இன்று பார்ப்போம். குறைந்த செல்வம் படைத்திருப்பவன் ஏழை அல்ல, அதிக ஆசை படைத்திருப்பவனே ஏழை. குறைந்த செல்வம் படைத்திருப்பவன் ஏழை அல்ல, அதிக ஆசை படைத்திருப்பவனே ஏழை. ஆசை அதிகரிக்கும் அளவு இன்பத்தை நுகரும் திறன் அதிகரிக்கிறது. இன்ப நுகர்ச்சி அதிகரிக்கும் அளவு துன்ப நுகர்ச்சியும் அதிகரிக்கிறது. ஆசை அதிகரிக்கும் அளவு இன்பத்தை நுகரும் திறன் அதிகரிக்கிறது. இன்ப நுகர்ச்சி அதிகரிக்கும் அளவு துன்ப நுகர்ச்சியும் அதிகரிக்கிறது. நேற்றைய சிந்தனையிலே சுவாமிஜி நமக்கு ஆசையின் கேடாக பந்தகத்துவம் அல்லது அடிமைப்படுத்தும் தன்மையை முக்கியமாக சுட்டிக்காட்டினார்கள். ஒரு ஆசைக்கு பழகிவிட்டோம் என்று சொன்னால் அது இல்லாமல் முடியாதுங்கிற நிலை வந்துவிடும். அது மட்டும் இல்லை, அந்த ஆசை வந்து வேற நல்ல விஷயங்களை பார்க்கும்படி நம்மை அனுமதிக்காது. அப்புறம் வந்து நம்முடைய தரத்தை அது தீர்மானித்து விடும். ஆசை உயர்ந்திருந்தா நம்ம தரமும் நல்லா இருக்கும். இப்போ ஒருத்தனுக்கு கர்நாடக சங்கீதம் பிடிக்கிறதுனா அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், ஒருத்தனுக்கு டாஸ்மாக்கு போகத்தான் பிடிக்குதுன்னா அவன் செயல்பாடு எப்படி இருக்கும், அவனுடைய தோற்றமே எப்படி போய்விடும். அப்போ ஆசை அவனுடைய தரத்தை நிர்ணயித்து விடுகிறது, உயர்த்தாது, முடித்து விடுகிறது. அப்புறம் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான செயல்களில் மட்டும் நம்மை அது ஈடுபடுத்தும். நமக்கு முடியலைன்னாலும் வேண்டான்னாலும் அந்த செயல்களை செய்ய வைக்கும், அப்படி கஷ்டப்படுத்தும். இதெல்லாம் ஆசைக்கு நாம் அடிமைப்பட்டு விடும்போது நமக்கு வரக்கூடிய கேடுகள்னு பார்த்தோம். இன்றைக்கு ஆசையினுடைய கேடாக சுவாமிஜி சொல்லுவது என்னன்னா, ஆசையே கேடு. அதாவது ஆசையின் விளைவாக கேடு துன்பம் வருதுங்கிறது இல்லை, ஆசையே துன்பம்ங்கிறாங்க. குறைந்த செல்வம் படைத்திருப்பவன் ஏழை அல்ல, அதிக ஆசை படைத்திருப்பவனே ஏழை. இப்போ நம்மகிட்ட பணம் நிறைய இருந்தா நம்ம பணக்காரன், ஆசை நிறைய இருந்தா என்ன ஆயிடும்? ஆசைக்காரன்.
அப்ப ஆசைப்பட்டவன் எப்படி இருப்பான்? ஏழையாத்தான் இருப்பாங்கிறாங்க சாமி. ஏன் அப்படின்னா, இப்ப ஆசைங்கிறது என்ன? ஆசையினுடைய வடிவத்தை நினைச்சு பாருங்க. ச்சே, என்கிட்ட அது இல்லை, என்கிட்ட மட்டும் அது இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு எதையோ ஒண்ணு நினைக்கிறோம். இப்படி எத்தனை ஆசை இருக்கோ ஒவ்வொரு ஆசையும் அத்தனை ஆசையும் நம்மை துன்பத்திலேயே வைத்திருக்கிறது. நாம நினைச்சுக்கணும், பணக்காரன்னா சந்தோஷமா இருப்பான், கவலையே இருக்காது. ஆனா பணக்காரனுக்கு அந்த பணத்தை முன்னிட்டு தான் அதிக கவலை, நிம்மதியின்மை எல்லாமே. அதனால சாமி என்ன சொல்றாங்க, குறைந்த செல்வம் படைத்திருப்பவன் ஏழை அல்ல. யார் தான் ஏழையா? அதிக ஆசை படைத்திருப்பவனே ஏழை. ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அரசனும் மந்திரியும் இப்படியே தலைநகரத்தை சுற்றி பார்த்து வந்து கொண்டிருந்தார்கள் மாறு வேடத்துல. அப்போ ஒரு இடத்துல ஒரு வினோதமான காட்சியை அரசன் கண்டான். அதை மந்திரியிடம் சுட்டி காட்டுகிறான். அன்னைக்கு மழை கொட்டி தீர்த்திருக்கு. அப்போ ஒரு இடத்துல அப்படியே தண்ணி அப்படியே ஒரு ஓடை மாதிரி ஓடுது, இந்த மழை தண்ணி ஓடுது. ஆனால் அது வந்து ரொம்ப அகலமா இல்லை, கொஞ்சம் ஆழமா ஓடுகிறது. அந்த ஓடையினுடைய ரெண்டு கரை மாதிரி இருக்குல்ல, அங்க ரெண்டு கல், இந்த கரையில ஒரு கல், இந்த கரையில ஒரு கல், நடுவுல ஒரு ரெண்டு அடி இரண்டு அடிக்கு தண்ணி ஓடுது. இந்த ரெண்டு கல்லு மேலேயும் ஒருத்தன் படுத்திருக்கான். ஒரு கல்லுல தலை வச்சு இன்னொரு கல்லுல காலை நீட்டியிருக்கான். நடுவுல கொஞ்சம் உடம்பு இருக்கு. ஆனா இந்த கல்லுலாம் பெருசா இருக்கிறதுனால இவன் அப்படியே அதுல படுத்து நிம்மதியா தூங்குறான். கீழே தண்ணி ஓடிட்டு இருக்கு. பெரிய குளிர தடுக்கக்கூடிய உடைகள்லாம் எதுவும் கம்பளி எல்லாம் எதுவும் போட்டுக்கல. அப்போ இதை பார்த்து தான் இந்த ராஜா மந்திரிட்ட காட்டுறான், பாரு இவன் இந்த குளிர்ல இந்த தண்ணியில இப்படி படுத்திருக்கானே கல்லுல. உடனே மந்திரி அந்த ஆளை கூப்பிடுறான். எழுப்பி கூப்பிட்டு, இந்த பாருப்பா, ராஜா உன்னைய அரண்மனைக்கு வர சொல்லிட்டார் அப்படின்னு சொல்றான். அவனை அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க அவனுக்கு எல்லா சுகபோகங்களும் கொடுக்கப்படுது. நல்ல வெந்நீர்ல குளிச்சு விடுறாங்க. நிறைய வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டு கம கமன்னு அவனை குளிச்சுட்டு வர்றான். வந்த உடனே நல்ல சூடா கம கமன்னு அப்படியே ஆவி பறக்க காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இனி என்னென்னமோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக போய் அங்கே போய் நீ வந்து உன்னுடைய படுக்கறையில் போய் படுன்னு ஒரு ரூம் காட்டி விடுறாங்க. அப்பா தங்க கட்டில், இலவம் பெஞ்சில் பண்ணின மெத்தை, அவ்வளவு சுகமாக இருக்கு. அவன் நல்லா படுத்து தூங்குறான். காலையில் எழுந்த உடனே அவனுக்கு திரும்ப வான்னு சொல்லி சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்போ நல்ல பழைய சாதத்தை நல்லா எடுத்து அதில் கெட்டி தயிர் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அதை சாப்பிட கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்ட உடனே அவனுக்கு சளி பிடிச்சிருது. நேற்றுக்கு எப்படி படுத்திருந்தான், மழை பெஞ்சு அப்பத்தான் ஓஞ்சிருக்கு, ரெண்டு கல்லையே அப்படியே தலைக்கு வச்சு படுத்திருக்கான், எதுவும் விரிச்சுக்கலை, கீழே தண்ணி ஓடிச்சு வெட்ட வெளியில படுத்திருக்கான். அந்த குளிர் அவனை ஒன்றும் பண்ணலை. இன்னைக்கு இங்கே வந்து கொஞ்சம் இந்த வெந்நீரை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து சுகத்தை காட்டி அவனை என்ன பண்ணியாச்சு, இப்போ அந்த சுகத்துக்கு பழக்கப்படுத்தி விட்டு பிறகு அது இல்லாம பண்ணினா இப்போ உடம்பு அவனுக்கு அந்த எளிமையான வாழ்க்கைக்கு தயாராக இல்லை. அப்ப என்ன ஆயிடுது, அதிக ஆசைதான் உன்னை கஷ்டப்படுத்துகிறது. இப்போ ஒரு ஆசைன்னு சொன்னாலே அந்த பொருள் என்கிட்ட இல்லை, அது எனக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணம் தான். அப்ப அதிக ஆசை இருக்க இருக்க இது இல்லை அது இல்லைன்னு இல்லாமை பத்தின எண்ணம் அதிகம் இருக்கு, அதான் ஏழ்மை. அப்ப அதிக ஆசை படைத்திருப்பவனே ஏழையாகிறான். அதனால பணம் கொஞ்சமா இருந்தா ஏழை அல்ல. சரி, இந்த ஆசை அதிகரிச்சா என்ன தப்புன்னா, தப்பு ஒண்ணும் இல்லை, கஷ்டம்தான். ஆசை அதிகரிக்கும் அளவு இன்பத்தை நுகரும் திறன் அதிகரிக்கிறது. ஆனா இதனுடைய மறுபக்கத்தை நாம் பார்க்க தவறி விடுகிறோம். இன்ப நுகர்ச்சி அதிகரிக்கும் அளவு துன்ப நுகர்ச்சியும் அதிகரிக்கிறது. இதுதான் ஆபத்து. இதை நாம தெரிந்து கொள்வதில்லை. ஆசையின் விளைவாக இன்பத்தை அனுபவிக்கிறோம், அதே ஆசையின் விளைவாக துன்பத்தை அனுபவிப்பதையும் தவிர்க்க முடியாது. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க சாமி? ஆசையே துன்பங்களுக்கும் காரணம். நீ இன்பத்துக்கு காரணம்னு நினைச்சிட்டு ஆசைப்படுற, ஆனா ஆசை துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட இன்னும் நுணுக்கமான உண்மை என்னன்னா, ஆசையே துன்பம். எப்படி ஆசையே துன்பம்? ஆசை என்பது என்ன? இது என்கிட்ட இல்ல, இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஏக்கம் தானே ஆசை. அப்ப அது இந்த அந்த ஏக்கம் வந்து இன்பமா இருக்குமா? துன்பம் தானே. இது இல்லை, இது எனக்கு வேணும், இது இருந்தாதான் நல்லா இருக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த ஏமாற்றத்தோடு கூடிய ஏக்கத்தோடு கூடிய வேதனையோடு கூடிய விருப்பம் தானே ஆசை. அப்ப அது துன்பம் தானே. ஆசையே துன்பம், ஆசையின் விளைவும் துன்பம், இடையிலே கொஞ்சம் இன்பம். இந்த கொஞ்சம் இன்பத்தை பெருசா நினைத்து கொண்டு ஆசை துன்பத்தை மனிதன் வளர்த்து கொண்டு அல்லல் படுகின்றான். புத்திசாலி ஆசையை அளவுடன் நிறுத்தி கொள்ளுகின்றான். அதை நாம எப்படி தெரிஞ்சுக்கணும்? குறைந்த செல்வம் படைத்திருப்பவன் ஏழை அல்ல, அதிக ஆசை படைத்திருப்பவனே ஏழை. இதை வந்து லோகாயத்த புத்தி, அதுக்கு ஒரு உதாரணம் மேல்நாட்டு நுகர்வோர் கலாச்சாரம் இப்ப சொல்றோம்ல, அது வந்து எப்படி இருக்குன்னா, அதிக ஆசையை படைச்சிருக்கிறவன் அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நிறைய சம்பாதித்து நிறைய பொருட்கள் வாங்கும்போது வர்த்தகம் பெருகும், நாட்டின் பொருளாதாரம் உயரும் அப்படின்னு சொல்றாங்க மேல்நாட்டுல. மேல்நாட்டு பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க, பொதுமக்களுக்கு வாங்கும் திறன் நிறைய இருக்கணும். அப்ப என்ன வேணும், ஆசை நிறைய இருக்கணும், அப்பதான் நீ வந்து முன்னேறலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பெரியவங்க என்ன சொன்னாங்க, இல்லடா கிறுக்கு, நீ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அனுபவிக்கணும்னு எத்தனை முயற்சி பண்ணாலும் உனக்கு நிம்மதி வரப்போறதில்ல. என்ன ஏற்கனவே சுவாமி சொன்னாங்க இல்லையா, சிற்றின்ப போகத்தில் பொருந்தி அந்த போகத்தை தணிக்க முடியாது, வேகத்தை தணிக்க முடியாது, அது நீயா ஒரு கட்டத்துல நிறுத்தி கொள்ளணும். அப்ப என்னங்க செய்யணும்னா, ஆகார அளவு இட்டித்தாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. உனக்கு வருமானம் வருவது கொஞ்சமா இருந்தாலும் தப்பு இல்லை, அந்த கொஞ்சத்தை விட கூட செலவழிக்காத, அதுல கொஞ்சம் மிச்சவை அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் யாரு வாயை கட்டி வயிற்ற கட்டி மிச்சம் பிடிப்பாங்க, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா துன்பப்படணும். இப்ப விதவிதமான கடன்கள் கொடுக்குறாங்க, வங்கி கடன்கள், வீடு கட்டுவதற்கு கடன், வாகனம் வாங்கி கொள்வதற்கு கடன். அப்ப அதெல்லாம் வாங்கி சாமான்களை வாங்கிடணும், வீட்டை கட்டிடணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சம்பளத்துல அதை வாடகை கொடுக்குற மாதிரி தானே அப்படின்னு அதுக்கு நியாயப்படுத்துறாங்க. எனக்கு ரொம்ப நாளாக இந்த கான்செப்டையே ஏற்றுக்க முடியல. நம்ம முழு பணமும் கொடுக்காம அந்த பொருளை நாம் எப்படி அனுபவிக்கிறது, அது நமக்கு நல்லது இல்லையே அப்படி நினைக்கிறது தான் உண்மையான நிம்மதியை கொடுக்கும். ஆனா இந்த காலத்துல இப்படி பழகிடுறாங்க, நாம தானே வேலை பார்க்குறோம் கொடுக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்புறம் அந்த கடனை எப்படி அடைக்கிறது, நம்ம பேர்ல கடன் இருக்கும்ல. சரி, அப்படியெல்லாம் இந்த உலகம் நினைக்கிறது இல்லை. ஆனாலும் ஆசை அதிகம் இருந்தால் அது ஏழ்மைன்னு சுவாமிஜி சொன்னதுதான் வாழ்க்கை பற்றிய உண்மை. ஆசைகளை அதிகரித்து கொண்டு அதற்கேற்ப சுகமான வாழ்க்கை வாழ்ந்து பழகிவிட்டவனால் அப்புறம் நிம்மதியா இருக்க முடியாது. இப்ப நாற்காலியில் உட்காந்து பழகிட்டா அதுக்கப்புறம் தரையில உட்கார முடியல. மிந்தி காலத்துலலாம் இந்தியர்களுக்கு முழங்கால் வலி, கவுட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஆசனத்துல உட்கார்றது கிடையாது, தரையில உட்காந்து கொண்டு விடுவோம். காலை மடக்கி செம்மணங்கால் போட்டு உட்காந்துருவோம். அதனால நமக்கு வந்து முழங்கால் வலி இருக்காது. இப்ப அந்த முறையே மாறி போச்சு. சின்ன குழந்தைக்கு கூட சேர போடணுங்கிறாங்க, அது நல்லா வளர்க்குறோம்னு நினச்சிக்கிறாங்க. அது குழந்தைய கெடுக்கிறது. அந்த உடம்பு பிஞ்சா இருக்கும்போது நல்லா கையை காலை மடக்கி உட்காரட்டுமே, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு பிறகு சேரை பயன்படுத்தட்டுமே, அது கூட இல்லை. இப்ப எல்லாம் ஆசையை அதிகரித்து பழகி இருக்கிறார்கள். அதனால நாம வந்து இந்த பொருளாதாரத்தை பெருசா நினைத்து கொண்டு சுகபோகங்களை அனுபவிப்பதுதான் வாழ்க்கைன்னு நினைச்ச அது உனக்கு ஏழ்மையிலேயே உன்னை வைத்திருக்கும். இந்த சூட்சுமத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறைந்த செல்வம் படைத்திருப்பவன் ஏழை அல்ல, அதிக ஆசை படைத்திருப்பவனே ஏழை. ஆசை அதிகரிக்கும் அளவு இன்பத்தை நுகரும் திறன் அதிகரிக்கிறது.
இன்ப நுகர்ச்சி அதிகரிக்கும் அளவு துன்ப நுகர்ச்சியும் அதிகரிக்கிறது. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.